இந்த தீபாவளி பண்டிகையில நீங்கள் தங்கம், வெள்ளி மற்றும் புதிய பாத்திரங்களை கூட வாங்குவீர்கள். ஆனால் இந்த ஐந்து பொதுவான பொருட்களில் இந்த தந்தேராஸில் தற்செயலாக வீட்டிற்கு கொண்டு வரப்பட்டால் உங்கள் பணத்தை மட்டுமல்ல, ஆண்டு முழுவதும் உங்கள் வீட்டின் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் பறிக்கும் ஒன்று உள்ளது. மேலும் பத்து ரூபாய் மட்டுமே செலவாகும் ஒரு பொருள் உள்ளது. ஆனால் சரியாக வீட்டிற்கு கொண்டு வந்தால் அது ஒரு ஏழையை கூட ராஜாவாக மாற்றும். அடுத்த பத்து நிமிடங்களுக்கு இந்த திரையிலிருந்து உங்கள் கண்களை எடுக்காதீர்கள். ஏனென்றால் இதுதான் இந்த தீபாவளியை உங்கள் வாழ்க்கையின் சிறந்ததாகவோ அல்லது மிகவும் பேரழிவாகவோ மாற்றக்கூடிய ரகசியம். முடிவு உங்களுடையது. வணக்கம் நண்பர்களே, குடும்பத்தின் அன்பான உறுப்பினர்களே, நீங்கள் இப்போது கேட்ட எச்சரிக்கை உங்களை பயமுறுத்துவதற்காக அல்ல, உங்களை எழுப்புவதற்காக. ஏனென்றால் தந்தேராஸ் ஒரு ஷாப்பிங் திருவிழா மட்டுமல்ல, இது உங்கள் வீட்டிற்கு அண்ட சக்திகளை அழைக்க மிகவும் சக்தி வாய்ந்த நாள். குணப்படுத்தும் கடவுளான தன்வந்தரி பகவான் அமிர்த கலசத்தை சுமந்து கடலின் கலசத்திலிருந்து வெளிவந்த புனித நாள் இது. உலகின் மிகப்பெரிய செல்வம் தங்கமோ வெள்ளியோ அல்ல, ஆரோக்கியமான உடலோ என்று அவர் நமக்கு கற்றுக் கொடுத்தார். இந்த நாளில் நாம் எதை வாங்கினாலும் அது வெறும் பொருள் அல்ல, அது நம் விதியின் மண்ணில் விதைக்கும் விதை. வேதங்களின்படி இந்த நாளில் விதைக்கப்பட்ட விதை பதிமூன்று மடங்கு பலனை தரும். தற்செயலாக துரதிர்ஷ்டத்தின் விதையை விதைத்தால் ஏற்படும் விளைவுகள் எவ்வளவு பேரழிவை ஏற்படுத்தும் என்பதை இப்போது கற்பனை செய்து பாருங்கள். சரியான விதையை விதைத்தால் அதிர்ஷ்டத்தின் வலிமையான மரங்கள் எவ்வளவு வளரும். இன்று நான் உங்களுக்கு ஒரு ஷாப்பிங் பட்டியலை மட்டும் தரமாட்டேன். இன்று நீங்கள் வீட்டிற்கு பொருட்களை மட்டுமல்ல, லட்சுமி தேவியின் ஆசீர்வாதங்களையும் கொண்டு வருவதை உறுதி செய்யும் ரகசிய அறிவை நான் பகிர்ந்து கொள்கிறேன். அந்த ஒரு கொடிய தவறை தவிர்க்கவும், அந்த அற்புதமான பத்து ரூபாய் பொருளின் ரகசியத்தை கற்றுக்கொள்ளவும் நீங்கள் தயாராக இருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து நீங்கள் நல்ல அதிர்ஷ்டத்தை தழுவ தயாராக இருக்கிறீர்கள் என்பதை பிரபஞ்சத்திற்கு சமிக்ஞை செய்யுங்கள். நீங்கள் ஒரு புதிய பார்வையாளராக இருந்தால் மவுண்ட் இன்ஸ்பயர்டு குடும்பத்தின் ஒரு பகுதியாக மாற சந்தா பொத்தானை அழுத்தவும். ஏனென்றால் இங்கே நாங்கள் சொல்லவில்லை, உங்கள் விதியை எவ்வாறு மாற்றுவது என்பதை நாங்கள் கற்பிக்கிறோம். இந்த தெய்வீக பொருட்கள் வழியாக நம் பயணத்தை தொடங்குவோம். இறுதியாக நீங்கள் காத்திருந்த மர்மத்தை வெளிப்படுத்துவோம். முதல் தெய்வீகப் பொருள் ஒரு புதிய துடைப்பம், வறுமையை போக்க ஒரு தெய்வீக ஆயுதம். எங்கள் பட்டியலில் உள்ள முதல், ஒருவேளை மிகவும் மர்மமான பொருள் ஒரு புதிய துடைப்பம். ஆம், ஒரு எளிய துடைப்பம். ஆனால் இந்த நாளில் அது சாதாரண விஷயமல்ல. இது லட்சுமி தேவியின் உருவகமாக கருதப்படுகிறது. துடைப்பம் உங்கள் வீட்டை தூசி மற்றும் அழுக்கிலிருந்து சுத்தம் செய்வது மட்டுமல்லாமல் அதில் குவிந்துள்ள எதிர்மறை ஆற்றல், வறுமை, துன்பம் மற்றும் துரதிர்ஷ்டத்தையும் துடைக்கிறது.
தந்தேராஸில் நீங்கள் ஒரு புதிய துடைப்பத்தை வீட்டிற்கு கொண்டு வரும்போது உங்கள் வாழ்க்கையிலிருந்து அனைத்து எதிர்மறைகளையும் நீக்குவதன் மூலம் லட்சுமி தேவியை வரவேற்க நீங்கள் தயாராக உள்ளீர்கள் என்ற செய்தியை பிரபஞ்சத்திற்கு அனுப்புகிறீர்கள். அதை எவ்வாறு சரியாக பயன்படுத்துவது? வீட்டிற்கு ஒரு புதிய துடைப்பத்தை கொண்டு வந்த பிறகு முதலில் அதில் ஒரு சிவப்பு அல்லது வெள்ளை நூலை கலாவா கட்டவும். அதில் ஒரு சந்தன திலகத்தை சந்தன பேஸ்ட் தடவி லட்சுமி தேவியை மனதளவில் தியானித்து வணங்குங்கள். தந்தேராஸ் மாலை அல்லது மறுநாள் இந்த துடைப்பத்தை பயன்படுத்தத் தொடங்குங்கள். உங்களால் அதை வாங்க முடிந்தால் கூடுதல் துடைப்பத்தை வாங்கி ரகசியமாக தானம் செய்யுங்கள். ஒரு கோவிலின் ஒரு மூலையிலோ அல்லது தேவைப்படுபவர் அதை எடுத்துச் செல்லக்கூடிய இடத்திலோ வைக்கவும். என்னை நம்புங்கள், இந்த சிறிய நன்கொடை உங்கள் அதிர்ஷ்டத்தின் கதவுகளை திறக்கும். மற்றொரு தெய்வீகப் பொருள் முழு கொத்தமல்லி, செழிப்பின் விதை. நண்பர்களே, நீங்கள் வேறு எதையும் வாங்கினாலும் இல்லாவிட்டாலும் அனைவரும் வாங்க வேண்டிய ஒன்று உள்ளது. முழு கொத்தமல்லி. தந்தேராஸில் வாங்கப்பட்ட முழு கொத்தமல்லி வெறும் மசாலா பொருள் மட்டுமல்ல, செழிப்பின் விதை. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் கொஞ்சம் முழு கொத்தமல்லி வாங்கி வீட்டிற்கு கொண்டு வருவதுதான். தீபாவளி இரவில் நீங்கள் லட்சுமி தேவியை வணங்கும்போது அதை லட்சுமி தேவியின் பாதத்தில் சமர்ப்பிக்கவும். அதன் அற்புதமான பயன்பாடு, பூஜைக்குப் பிறகு உங்கள் வீட்டில் ஒரு தொட்டியில் அல்லது மலர் படுக்கையில் சில கொத்தமல்லி விதைகளை விதைக்கவும். இந்த விதை முளைத்து பசுமையான செடியாக மாறும்போது உங்கள் வீடு செல்வத்தாலும் வருமானத்தாலும் ஆசீர்வதிக்கப்படும். இந்த நடைமுறை தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துகிறது மற்றும் நிதி ஸ்திரத்தன்மையை கொண்டு வருகிறது. மூன்றாவது தெய்வீகப் பொருளான கல் உப்பு எதிர்மறையை அழிப்பதாகும். உப்பு எதிர்மறை சக்தியை உறிஞ்சும் குறிப்பிடத்தக்க மற்றும் அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட சக்தியை கொண்டுள்ளது. கல் உப்பு கட்டிகளை கண்டுபிடிக்க முடிந்தால் அது சிறந்தது. இல்லையெனில் இந்த நாளில் ஒரு புதிய பாக்கெட் சாதாரண உப்பை வீட்டிற்கு கொண்டு வாருங்கள். தந்தேராஸ் முதல் பாய் தூஜ் வரை ஐந்து நாட்களுக்கு இந்த புதிய உப்பை சமையலுக்கு பயன்படுத்துவது இதன் சக்தி வாய்ந்த தீர்வாகும். மேலும் இந்த உப்பை ஒரு சிட்டிகை தண்ணீரில் கலந்து தினமும் காலையில் முழு வீட்டையும் துடைக்கவும். சூரியன் இருளை அகற்றுவது போல இந்த எளிய தீர்வு உங்கள் வீட்டிலிருந்து எந்த தீய கண், சூனியம் அல்லது எதிர்மறை சக்தியையும் விரட்டும். நான்காவது தெய்வீக பொருள் லட்சுமி தேவியின் காந்தம், மஞ்சள் கோவங்கள் அல்லது கோமதி சக்கரம். பண்டைய காலங்களில் கோவங்கள் நாணயமாக பயன்படுத்தப்பட்டன. எனவே அவை நேரடியாக செல்வத்துடனும் லட்சுமி தேவியுடனும் தொடர்புடையவை. குறிப்பாக மஞ்சள் கோவங்கள் லட்சுமி தேவியை ஒரு காந்தம் போல ஈர்க்கின்றன. இதேபோல் கோமதி சக்கரம் விஷ்ணுவின் சுதர்சன சக்கரத்தை குறிக்கிறது. நாராயணன் இருக்கும் இடத்தில் லட்சுமி வருவார். அதை எப்படி நிரூபிப்பது?
தந்தேராஸ் நாளில் வீட்டிற்கு ஐந்து, ஏழு அல்லது பதினொன்று மஞ்சள் கோவங்கள் அல்லது கோமதி சக்கரத்தை கொண்டு வாருங்கள். தீபாவளி இரவில் அவற்றை கங்கை நீர் மற்றும் பாலால் சுத்திகரித்து பூஜையில் வைக்கவும். மஞ்சள் மற்றும் குங்குமத் திலகத்தை அவற்றின் மீது தடவவும். பூஜை முடிந்ததும் அவற்றை ஒரு சிவப்பு துணி மூட்டையில் கட்டி உங்கள் பெட்டகம், பணப்பெட்டி அல்லது உங்கள் பணத்தை எங்கு வைத்தாலும் வைக்கவும். இந்த மூட்டை செல்வத்தை ஈர்க்கும் ஒரு நல்ல அதிர்ஷ்ட வசீகரமாக மாறும். இப்போது நீங்கள் காத்திருந்த ரகசியத்திற்கு வருகிறோம். நீங்கள் வீட்டிற்கு கொண்டு வர வேண்டிய விஷயங்களைப் பற்றி நாங்கள் பேசினோம். ஆனால் இப்போது ஒரு தவறு, எரியும் நெருப்பை உங்கள் பெட்டகத்தில் வைத்திருப்பது போன்ற ஒரு பொருளைப் பற்றி பேசலாம். தந்தேராஸில் இரும்பு அல்லது எஃகு வாங்க வேண்டாம் என்று பலர் உங்களிடம் கூறுவார்கள். இது உண்மைதான். ஆனால் இது மிகப்பெரிய மற்றும் மிகவும் அழிவுகரமான தவறு அல்ல. மிகப்பெரிய தவறு உடைந்த, சேதமடைந்த அல்லது கடுமையான தெய்வ சிலைகளை வீட்டிற்கு கொண்டு வருவதுதான். ஆம், கவனமாக கேளுங்கள். தந்தேராஸில் மக்கள் ஆர்வத்துடன் லட்சுமி மற்றும் விநாயகர் சிலைகளை புதியதாக வாங்குகிறார்கள். ஆனால் அவசரத்தில் சிலை சிறிதளவு உடைந்ததா அல்லது விரிசல் அடைந்ததா என்பதை சரிபார்க்க மறந்துவிடுகிறார்கள். உடைந்த சிலையை வீட்டிற்குள் கொண்டு வருவது நல்ல ஆற்றலுக்கு பதிலாக துரதிர்ஷ்டத்தையும் வறுமையையும் தருகிறது. இன்னும் பெரிய தவறு என்னவென்றால், லட்சுமி தேவியின் உருவத்தை நின்று கொண்டோ அல்லது ஆந்தையின் மீது சவாரி செய்வதாகவோ வீட்டிற்கு கொண்டு வருவது. நின்று கொண்டோ இருக்கும் லட்சுமி நிலையற்றதாக கருதப்படுகிறது, மேலும் வீட்டில் தங்குவதில்லை. அதே நேரத்தில் ஆந்தையின் மீது சவாரி செய்யும் லட்சுமி தேவியின் வடிவம் கடுமையானதாகவும் நிலையானதாகவும் இல்லை என்றும் கருதப்படுகிறது. நீங்கள் எப்போதும் தாமரையின் மீது அமர்ந்திருக்கும் லட்சுமி தேவியின் சிலை அல்லது படத்தை வீட்டிற்கு கொண்டு வர வேண்டும். அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் அவள் கைகளிலிருந்து செல்வத்தை பொழிந்து கொண்டிருக்க வேண்டும். அதேபோல் விநாயகரின் தண்டு இடதுபுறமாக வளைந்திருக்க வேண்டும். இது ஒரு சிறிய தவறு போல் தோன்றலாம், ஆனால் அது உங்கள் முழு ஆண்டு கடின உழைப்பையும் வீணாக்கக்கூடும். நீங்கள் நல்ல அதிர்ஷ்டத்திற்காக வணங்கலாம், ஆனால் தவறான சிலையின் ஆற்றல் உங்கள் வீட்டில் அமைதியின்மை மற்றும் செல்வ இழப்பை ஏற்படுத்தும். ஆனால் ஒவ்வொரு இருண்ட இரவும் ஒரு காலையை கொண்டுள்ளது. ஒவ்வொரு தவறுக்கும் ஒரு தீர்வு உண்டு. இப்போது அந்த அதிசயமான ஒரு ரூபாய் பொருளின் ரகசியத்தை நான் வெளிப்படுத்தப் போகிறேன். இது இந்த தவறின் விளைவுகளை எதிர்கொள்வது மட்டுமல்லாமல் உங்கள் அதிர்ஷ்டத்தை தங்கம் போல பிரகாசிக்கச் செய்யும். அந்த அதிசயப் பொருள் ஏழு முழு மஞ்சளின் கட்டிகள். ஆம், வெறும் பதினைந்து ரூபாய்க்கு முழு மஞ்சள் கட்டிகள் கிடைக்கும். மஞ்சள் தெய்வங்களின் குருவான வியாழனின் அடையாளமாக கருதப்படுகிறது.
இது நல்ல அதிர்ஷ்டம், அறிவு, செல்வம் மற்றும் ஒவ்வொரு நல்ல செயலுக்கும் அடித்தளமாகும். லட்சுமி தேவிக்கு மஞ்சள் மீது மிகுந்த பிரியம். இந்த அதிசயம் எப்படி வேலை செய்யும்? தந்தேராஸ் அன்று நீங்கள் ஏழு முழு மஞ்சள் கட்டிகளை வாங்க வேண்டும். தீபாவளி அன்றிரவு லட்சுமி பூஜையின் போது இந்த கட்டிகளை கங்கை நீரில் கழுவி பூஜையில் வைக்கவும். அவற்றில் குங்கும திலகம் பூசவும். பூஜைக்குப் பிறகு நீங்கள் பசுக்களைப் போலவே அதே சிவப்பு துணி மூட்டையில் அவற்றை கட்டி உங்கள் பெட்டகத்தில் சேமிக்கவும். இந்த ஏழு கட்டிகள் வெறும் மஞ்சள் மட்டுமல்ல, அவை ஏழு அதிர்ஷ்ட நட்சத்திரங்கள். அவை உங்கள் வீட்டில் உள்ள வாஸ்து குறைபாடுகள், எதிர்மறை ஆற்றல் மற்றும் பணமின்மையை நீக்கும் சக்தியை கொண்டுள்ளன. வியாழனை வலுப்படுத்துவதன் மூலம் இது உங்கள் அறிவையும் முடிவெடுப்பதையும் மேம்படுத்துகிறது. பணம் சம்பாதிப்பதற்கான புதிய வழிகளை கண்டறிய உங்களை அனுமதிக்கிறது. இது ஒரு சிறந்த பத்து ரூபாய் பரிகாரம். தங்கம் மற்றும் வெள்ளியில் மில்லியன் கணக்கான முதலீடு செய்வதை விட சக்தி வாய்ந்தது. எனவே நண்பர்களே, இந்த தந்தேராசை நினைவில் கொள்ளுங்கள். இந்த பண்டிகை வெளிப்படைத்தன்மை பற்றியது அல்ல, ஆனால் ஆழ்ந்த நம்பிக்கை மற்றும் உண்மையான அறிவை பற்றியது. நீங்கள் வாங்கும் பொருள் எவ்வளவு விலை உயர்ந்தது என்பது முக்கியமல்ல, ஆனால் அது எவ்வளவு முக்கியமானது, நீங்கள் அதை வாங்கும் மனப்பான்மை மற்றும் அறிவு. இன்று நீங்கள் ஒரு வாங்குபவர் மட்டுமல்ல, உங்கள் சொந்த விதியை உருவாக்கியவர். அந்த தவறை தவிர்த்து இந்த அற்புதமான தீர்வை பின்பற்றுங்கள். இந்த தகவல் உங்கள் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றத்தை கொண்டு வரும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால், உங்கள் அன்புக்குரியவர்கள் அந்த அபாயகரமான தவறை தவிர்க்க விரும்பினால், இந்த வீடியோவை அவர்களுடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள். அறிவை பகிர்வது மிகப்பெரிய நல்லொழுக்கமாகும். மேலும் தயவு செய்து கருத்துக்களில் முழு பக்தியுடன் ஜெய் மா லட்சுமி என்று எழுதுங்கள். இதனால் தாயின் ஆசீர்வாதம் உங்களை சென்றடையும். இந்த வீடியோவின் நேர்மறை ஆற்றல் அதிகமான மக்களுக்கு பரவும். மவுண்ட் இன்ஸ்பயர்டுடன் தொடர்பில் இருங்கள். ஏனென்றால் எங்கள் குறிக்கோள் உங்களை ஊக்குவிப்பது மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதும் ஆகும். உங்கள் அனைவருக்கும் தந்தேராஸ் மற்றும் தீபாவளிக்கு முன்கூட்டியே வாழ்த்துக்கள். லட்சுமி தேவியின் ஆசீர்வாதமும் தன்வந்தரி பகவானின் ஆரோக்கியமும் எப்போதும் உங்கள் மீது இருக்கட்டும்.